கொம்பான 10 கூட்டமைப்பு நாடுகள் எல்லாம் கிரேக்க நாட்டின் குணாதிசயங்களை உடையதாய் இருக்கும். இந்த 10 கூட்டமைப்பு நாடுகளில் கிரேக்க நாடு மேலோங்கி நிற்கும். இந்த கிரேக்க நாட்டின் உள் கூட்டாளி நாடுகள், கூட்டாளி நாடு எது? கிரேக்க நாட்டுக்கு கூட்டாளிங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு இப்போ இந்த காலத்துல நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு உதாரணம் சொல்றேங்க. இன்னைக்கு ஈரான் நாடு இருக்குதுல்ல, ஈரான் நாட்டுக்கு பிராக்சி குழுக்கள் இருக்குதுல்ல, அதனுடைய கிளை எங்க? லெபனான்ல இருக்குது, காசால இருக்குது, ஏமன்ல இருக்குது, சிரியாவில எல்லாம் இருக்குது. எதனுடைய குழு? ஈரான் நாட்டினுடைய குழு அங்கங்க அங்கங்க லெபனான் நாட்டில், காசா நாட்டில், ஏமன் நாட்டில், சிரியா, ஈரான் நாட்டில எல்லாம் வச்சிருக்குது. எது? ஈரான் நாடு தன்னுடைய குழுவை அந்தந்த நாட்டில் வச்சிருக்குது. இதே மாதிரி தான் கிரேக்க நாட்டோட கூட 4 குட்டி நாடு இணைஞ்சிருக்கும். இந்த 4 குட்டி நாடுகளுக்கு ஹீரோவா இருக்கிறது கிரேக்க நாடு. இந்த கிரேக்க நாடு தான் அந்த 10 கொம்புகள்ல ஒரு கொம்பு. ஸோ கிரேக்க நாட்டுல இணைஞ்சி இருக்கிற அந்த குட்டி குட்டி நாடு இருக்குது பாரு, அந்த குட்டி நாடு தான் சின்ன நாடுகள். அந்த நாட்டில இருந்து தான் அந்தி கிறிஸ்து வருவான். இந்த கிரேக்க நாட்டின் உள்கூட்டாளி நாடுகள் 4 நாடுகள் இருக்கும். கிரேக்க நாட்டுக்கு 4 நாடு குட்டி குட்டி நாடு இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த குட்டி குட்டி நாடு, சின்ன சின்ன நாடு எது அப்படின்னா, 1 எகிப்து, 2 மக்கதோனியா, 3 திரேஸ், 4 சிரியா. இந்த 4 நாடுகளும் கிரேக்க நாட்டோடு கூட இணைஞ்சிருக்கும். எது? எகிப்து நாடு 1, மக்கதோனியா 2, திரேஸ் 3, சிரியா 4. இந்த 4 குட்டி